திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஜம்புலிங்கேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம் ஆனைக்கா அண்ணல் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் நூத்தி பதினெட்டாவது திருப்பதிகம் திரு ஆனைக்கா, திருமுறை மூன்று நூத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் தோறும் பார்த்தீங்கன்னா அரி அயன், அந்த பிரம்மனும் திருமாலையும் குறிப்பிட்டிருக்காங்க. அது ரொம்ப விசேஷம். இந்த பதிகத்தை எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு பதிகத்திலையுமே நமக்கு ஒன்பதாவது பாடல் தான் நமக்கு இந்த மாதிரி அமைப்பில் வரும். ஆனால் இந்த பதிகத்தில் பதினோரு பாடலும் மாலையன் அந்த பிரம்மனையும் திருமாலையும் குறிக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு அற்புதமான பதிகம். அதான் கூடர் சதுக்கம் அப்படின்ற ஒரு அடைப்பில் இது சொல்றாங்க. திருச்சிற்றம்பலம். மண் அது உண்ட அரி, திருமால் வந்து கண்ணனாக இருக்கும் பொழுது அவதாரத்தில் மண் எடுத்து சாப்பிட்றாரு. வாயை காட்டுன்னு சொன்னோடனே அந்த உலகத்தை காட்டுறாரு அல்லவா? அதான் மண் அது உண்ட அரி மலரோன் காணா. மலரோன்னா பிரம்மன், தாமரையில் இருக்கிறதுனால அவருக்கு மலரோன் காணா, அவரை பார்க்க முடியல சிவபெருமான். வெண்ணாவல் விரும்பும் மகேந்திரரும், அந்த வெண்ணாவல் மரத்தின் அடியிலே விரும்பி இருக்கக்கூடிய மகேந்திர மண் மலையிலே எழுந்தருளக்கூடிய பெருமான். கண்ணது ஓங்கிய கைலையாரும், கண்ணுக்கினிய காட்சி தரக்கூடிய கைலாய மலையாரும், அண்ணல் ஆரூர், இந்த தலைவர் ஆரூர் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமான் தான் இந்த ஆனைக்காவிலே ஆதி ஆனைக்காவே, ரொம்ப பழைய ஆதி முன்னோன் புராணன், அப்படிப்பட்ட பெருமான் தான் இந்த ஆனைக்கா அண்ணல் சொல்ற. வந்து மால் அயன் அவர் காண்பரியவர், அவங்க பார்க்க முடியாது. காண்பரிய பேரொழியாக சுவாமி இருக்காரு. திருமாலும் பிரம்மனாலையும் காண முடியாது. வெந்த வெந்நீரணி மகேந்திரரும், அந்த மகேந்திர பள்ளியில இருந்தவருடைய பெருமான் நல்ல வெந்த நீர் சுடலை நீரை பூசிருக்கக்கூடிய பெருமான். கந்தவார் சடை உடை கைலாயரும், கந்தன சுகந்தம் வாசனை புகுந்து நீண்ட சடை உடைய கைலாய பெருமானும், அம்தன் ஆரூர் நல்லா குளிர்ச்சி பொருந்திய திருவாரூர் பெருமான் தான் இந்த ஆனைக்காவில் இருக்கக்கூடிய ஆதி ஆனைக்காவே. ஆதியிலே நாயகனாக இருக்கக்கூடிய பெருமான் எழுந்தருளக்கூடிய இந்த ஆனைக்கா இதுவே. மூணாவது பாடல். மாலயன் தேடிய மகேந்திரரும், இந்த மகேந்திர பள்ளியில் இருக்கக்கூடிய பெருமான் இங்கு மாலயனும் தேடி காண்பரிய பெருமானாக இருக்கிறார். காலனை உயிர் கொண்ட கைலையாரும், மார்க்கண்டேயனுக்காக காலனை உயிர் ஒவ்விய கைலாயத்து பெருமானும், வேலை அது ஓங்கும் வெண்ணாவலாரும், அது என்ன வெண்ணாவலாரும், வெண்ணாவல் மரத்தில் எழுந்திருக்கிற பெருமான். வேலைங்கிறது இந்த இடத்துல நீர், வேலைங்கிறது பொதுவாக கடலை குறிக்கும். இந்த இடத்துல நீர்த்தலம் இது பஞ்சபூத தலத்தில அப்புலிங்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, நீர்த்தலம். அதனால அதான் நீ தீத்திர நீத்திரள்நாதர், நீர் திரள்நாதர் அவர் பேர். வேலை ஓங்கும் வெண்ணாவலூரும் ஆலை ஆரூர். ஆலைனா இங்கேயும் கருப்பஞ்சாறுகளை பிழிந்து கட்டிகள் செய்யக்கூடிய ஆலை, கரும்பாலைகள் நிறைந்த ஆரூரில் இருக்கக்கூடிய பெருமான் அவருடைய ஆதி ஆனைக்காவே. அங்கே எழுந்திருக்கிற பெருமான் தான் இங்கு ஆதியிலிருந்து ஆனைக்காவில் எழுந்திருக்கிற பெருமான். நாலாவது பாடல். கருடனை ஏறு அரி, கருடன் மேலிருந்து வரக்கூடிய திருமாலு. அயனார் காணார், அயன் பிரம்மனும் காணார். வெறு விடை ஏறிய மகேந்திரரும் ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான். அப்படியே வரும்போது எல்லாரும் ஒரு அச்சத்தை கொடுக்கிற அளவுக்கு வரக்கூடிய விடை அந்த இடபத்தை உள்ள பெருமானும். கருள் தரு கண்டத்தெம் கைலாயாரும் நல்ல நஞ்சுண்ட கண்டன் அப்படிப்பட்ட கைலாய பெருமானும். அருளன் ஆரூர் அருளே வடிவான திருவாரூர் பெருமானாக இருக்கிறவர் தான் ஆதி ஆனைக்காயன் அண்ணலாக இருக்கக்கூடிய பெருமான். அஞ்சாவது பாட்டு. மதுசூதனன், மதுசூதனன்னா திரு நம்முடைய திருமால். நான் முகனும் பிரம்மன் வணங்க அறியார் மதி அது சொல்லிய மகேந்திர மகேந்திர பள்ளியில் அப்படியே நம்ம திருவாசூர் இல்லையா, அந்த மகேந்திர பள்ளியில இருந்து அந்த ஆகமங்கள் எல்லாம் சொல்றார் சுவாமி. எல்லா ஆகமங்களையும் சொன்னார். கதிர்முலை புல்கிய கைலாயரும் நல்ல ஒளி பொருந்திய உமையம்மையோடு எழுந்திருக்கக்கூடிய கைலாய பெருமானும் அதியன், அதனால் ஆதியன் இங்க அதியன் வருது, எதிரி முனை கருதி அதியன் ஆரூர், அதான் ஆதியன் எல்லாருக்கும் முன்பான அவர் தான் ஆதி ஆனைக்காய் மன்னன். அங்க எழுந்தொள்ளி அருளிய பெருமான் தான் இந்த ஆனைக்காவிலும் இருக்கார். அப்ப ஆரூரும் ஆனைக்காவும் முன்னோ பின்னோ, அதற்கு ரொம்ப ஆதி இருக்கக்கூடியது ஆரூரா ஆனைக்காவானா இவை இரண்டுமே ஆதிங்கிறது அங்கு பொருள் வெளிப்படுது. ஆறாவது பாடல். சக்கரம் வேண்டுமால், சக்கரம் வந்து சுவாமி கிட்ட வேண்டி பெறுறாரு. ஆயிரம் மலர் கொண்டு பூஜிக்க ஒரு மலர் குறையுது. உடனே தன் கண் எடுத்து அந்த மலராக்கிறார். உடனே சுவாமி என்ன பண்றாரு, சக்கரம் கொடுக்குறார். இதே கண்ணு தான் எடுத்து வச்சார் கண்ணப்ப நாயனார். அவருக்கு என்ன பண்ணார், தண்ணியே கொடுத்துட்டார். நீ எப்போதும் வடபாலிலே இரு, வடபகுதியை கொடுத்தது கண்ணப்ப நாயனாருக்கு ஒருத்தருக்கு தான். ஆக ஒரே வேலையை தான் ரெண்டு பேர் செய்தாங்க. ஆனா இவர் சக்கரத்துக்காக செய்தாரு. ஆயிரம் மலர் எண்ணி செய்தார் பூஜை. அவர் தன் தலை குடும்பியில் இருக்கிற பூவை அப்படியே சாமி குடும்பி வச்சு தலையை ஆட்டினார், அப்படியே சொரிஞ்சிட்டார். உடனே சாமி ப்ரொமோட் பண்ணிட்டார். பிரம்மன் காணா மிக்கவர் கைலை மகேந்திரரும் யாவரிலும் மேம்பட்ட மிக்கவர் யாரு, நம் சுவாமி பெருமான். இப்படிப்பட்ட கைலாய மலையானும் மகேந்திரப்பள்ளி மய பெருமானும் தக்கனை தலை அரி, தக்கனுடைய வேள்வியிலே அவனை தயாரித்தார்.
தழல் உருவர், அவரு தீவண்ணன், சும்மா அப்படி கலர் பொன் வண்ணம் இவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி. அக்கு அணியவர், அணிபவர்னா எல்லாம் ருத்ராட்சம் போட்டிருப்பார். அப்படிதான் ஆரூர் பெருமான். அவர் தான் இங்கு ஆனைக்காவிலே ஆதியிலிருந்து அருளக்கூடிய பெருமான், ஆதி ஆனைக்காவே. ஏழாவது பாட்டு. கண்ணனும் நான்முகனும் காண்பு அறியார். கண்ணனும் நான்முகனும் பார்க்க முடியல. வெண்ணாவல் விரும்பும் மகேந்திரரும் மகேந்திரப்பள்ளி பெருமான், இங்கு வெண்ணாவல் மரத்திலே விரும்பி எழுந்திருக்கிற பெருமான். கண்ணப்பர்க்கு அருள் செய்த கைலை எங்கள். இப்ப நம்மளை அறியாமையே ஆறாவது பாட்டுல கண்ணப்ப நாயனார் வந்துட்டார். ஆனா ஏழாவது பாட்டுல பாருங்க, கண்ணப்ப நாயனாரே நேரா பதிகத்திலேயே போட்டாரு ஞானசம்பந்தர். இதுதான் அற்புதம். கண்ணப்பர்க்கு அருள் செய்த கைலை எங்கள். இப்ப கண்ணப்ப நாயனாருக்கு அருள் பண்ணவரா நமக்கும் அருள் பண்ணாருன்னு நினைச்சு பார்த்தா அது ஏற்கனவே மணிவாசகர் பாடிட்டார். என்ன, கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னையும் ஆண்ட இன்னும்னு தன்னை இழிவுபடுத்தி சொன்னார். அவர் கண்ணப்ப நாயனார் எப்படி உயர்த்தி பேசுறார் பாருங்க மணிவாசகர். கண்ணப்பர்க்கு அருள் செய்த கைலை எங்கள் அண்ணல் என் தலைவன் ஆரூர் ஆதி ஆனைக்காவே. அவன் எழுந்திருக்கூடிய ஆதி நாயகன் ஆனைக்கா பெருமான். எட்டாவது பாட்டு. கடல் வண்ணன், கடல் கரை கரையில் இருப்பார். யாரு? திருமால். நான் முகன் காண்பறியார், அவங்களால பார்க்க முடியாது. தடவரை அரக்கனை, அப்படியே பெரிய தோள்கள் வந்து அப்படியே மலை போல இருக்கக்கூடிய திரண்ட தோல் உடையவர் அரக்கனை தலை நெறித்தார். தலை அபுசாமி கிட்டார் பெருமான், மலையோட மலையா வச்சு. விட மது உண்ட எம் மகேந்திரரும் நல்லா நஞ்சுண்ட கண்டன். அடல் விடையாரூர், நல்லா வலிமை பொருந்திய ஆற்றல் அடல் விடை ஏறும் ஆலவாயான். அப்படிப்பட்ட ஆரூர் பெருமான் அவர் தான் ஆதி ஆனைக்காவிலே விட்டிருக்கிறார். அவர்தான் ஆதி மாலயன் அவர் காண்பறியார். எப்பேற்பட்ட ஆதி, அந்த ஆதி அந்தமில்லாத எம்பெருமானை மாலையனும் கான் போய் பார்க்க போனாங்க, பார்க்க முடியல. வேதங்கள் துதி செய்யும், வேதங்கள் எல்லாம் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியன். வேதங்களுடைய பொருள் தெரியலன்னு போய் சுவாமி இடத்துல உட்கார்ந்து இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அதாவது குழந்தை ஏபிசிடி சொல்லுனா சொல்லி பார்ப்போம் ஆ அப்படின்னு சொல்லி ஒரு ப நீ நான் தான் டீச்சர், நீ தான் வாத்தியார், நீ தான் மாணவர் அப்படின்னு சொல்லி அது விளையாட்டு சொல்ற மாதிரி ஒன்று கேட்கிறார். அதான் பணியுமாம் என்றும் பெருமை. வேதங்களே துதி செய்கிறவர் வேதங்கள் பொருளை போய் கேட்பாரா? அங்கதான் நம்ம சிந்திக்கணும் கொஞ்சமாவது. வேதங்கள் துதி செய்யும் மகேந்திரரும் காதில் ஓர் குலை உடை, நல்ல குலைங்கிறது இந்த சங்கு, சங்கவன் குலை, சங்குல செய்த அந்த தோடு, அந்த காதில் இருக்கக்கூடிய காதணி, அது போட்டிருக்கக்கூடிய கைலாயரும் ஆதி ஆரூர் எந்த யானைக்காவே.
அறிவியில் அறிவே இல்லாத அமன் புத்தர் அறிவு கொள்ளே. அவங்க சொல்ற அறிவை ஏத்துக்காதீங்க சமணரையும் பௌத்தர்களும். வெறிய மான் கரத்து, இந்த மான் எப்படின்னா வெறிச்சு வெறிச்சு பார்க்குதான், போய் மருண்டு போய் அப்பாவை பார்க்குதான். அந்த அப்படிப்பட்ட மானை கையில வச்சிருக்கக்கூடிய பெருமான். ஆரூர் மகேந்திரரும் திருவாரூரிலும் மகேந்திரப்பள்ளியிலும் எழுந்தருள பெருமான். மறி கடலோன் அயன் தேடத்தானும், அந்த கடலிலே இருக்கக்கூடிய படுத்திருக்கார் இல்லையா, அவரும் பிரம்மனும் தேடத்தானும் அறிவு அது கைலாய் கைலையோன் ஆனைக்காவே. அவங்களால அறிய முடியாத அறிவதற்கு அரிய கைலாய மலையான் அவர் தான் இங்கே ஆனைக்காவில் எழுந்தருளக்கூடிய அண்ணல். பதினோராவது பாட்டு பதிகம் நிறைவாகுது. ஏனமாயன் அவர் காண்பரியார். ஏனம்னா பன்றி, பன்றி அந்த வராகம் அதை எடுத்தார் அல்லவா, அந்த தச அவதாரத்திலே ஒன்று. அதை எடுத்த திருமாலும் அயனும் காவ காண்பு அறியார், பார்க்க முடியாது அப்பனை. காணம் ஆர் கைலை நல் மகேந்திரரும், நல சோலை சூழ்ந்த கைலாய மலையும் மகேந்திரருக்கு அப்பெருமானும் ஆன ஆரூர் ஆதி ஆனைக்காவை, இந்த திருவாரூர் பெருமான் எழுந்திருக்கக்கூடிய அந்த நாயகன் தான் இங்கு ஆதி நாயகனாக எழுந்திருக்கக்கூடிய ஆனைக்காவிலே ஞான சம்பந்தன் தமிழ் சொல்லுமே, எல்லாம் பாடுங்க சொல்லுங்க இந்த பதிகத்தை ஞான சம்பந்தன் சொன்னதை அப்படி சொல்றார். இந்த இடத்துல பாடி பயன்பெறுங்கள் அப்படிங்கிற ஒரு பொருள் மறைந்திருக்கு, அதான் குறிப்பெச்சம்னு சொல்லுவாங்க. ஆக இந்த அற்புதமான பதிகத்துல நம்ம என்ன கண்டுகிட்டோம் அப்படின்னு சொன்னா, பத்து அவதாரம் எடுக்கிறாரு திருமால். அவருடைய தொப்புளிலிருந்து பிறக்கிறாரு யாரு? பிரம்மன். ஆக இருவருமே தோற்றம் இருக்கு. தோற்றம் எங்க இருக்கோ அங்கு மாற்றமும் மறைவும் இருக்கும். ஆக தோற்றமே இல்லாதவர் யாரு? கருவில் புகான் ஒரே ஒருத்தர் சிவபெருமான். அதனால தான் இந்த லாஜிக், இந்த தத்துவத்தை நாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். பிறப்பில்லாதவர் தான் பிறப்பறுக்க முடியும், பிறப்புடையோர் பிறப்பறுக்க இயலாது. இகபர சுகத்தை தர முடியுமே தவிர அதுவும் எம்பெருமான் அருளிய செயல் அல்லவா. ஆனால் இப்போ மாயப்பிறப்பறுக்கும் மன்னன் நம்ம அப்பா தான். அதனால்தான் இந்த பிறவிங்கிற பெருந்துயரை கடக்கணும். அதுக்கு ஒரே வழின்னா இந்த மாதவம் செய்த நெஞ்சமோட சிவபெருமானை நல்லா கும்பிடணும். சிவாய நம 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 சிவாய நம.